தென்னை விவசாயிகளின் நலன் காக்கும் வகையில் விவசாயிகளிடமிருந்து கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளதற்கு தென்னை சாகுபடி விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் சட்டமன்ற தேர்தல் நேரத்திலே அளித்த வாக்குறுதிப்படி இன்று கொப்பரை ஒரு கிலோ ஒன்றுக்கு ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பத்தி ஏழு பைசாவாகவும், கீற்று போட்ட கொப்பரைகள் ஒரு கிலோ ஒன்றுக்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய் நாற்பது பைசாவாகவும் கொள்முதல் விலையாக உயர்த்தி அறிவித்திருக்கின்றார்கள். இதற்காக ஒரு மூலதன நிதியாக பத்து கோடி ரூபாயை நிதியாக ஒதுக்கி ஒதுக்கியிருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு உன்னதமான நடவடிக்கை எடுத்த தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கொப்பரை விலை நான் ஐம்பத்தொம்பது ரூபா நாற்பது பைசாவாக உயர்த்தி தந்துள்ளார்கள். அதனால் கொப்பரை தென்னை விவசாயிகள் மிகவும் பயனடைந்துள்ளார்கள். ஆகையால் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு தென்னை விவசாயிகள் சார்பில் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்வர் அம்மா அவர்கள் ஐம்பத்தொம்பது ரூபா ஐம்பது பைசா விற்றது எங்களுடைய ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆகவே தென்னை மர விவசாயிகளுக்கு இது ஒரு பெரிய லாபகரமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தென்னை விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற கொப்பரையை ஐம்பத்தி ஒம்பது ரூபாய் தொண்ணூறு பைசா என்ற விலையிலே அதற்கு முன்பணமாக பத்து கோடி ரூபாயை கூட்டுறவு வங்கிகளுக்கு கொடுத்து வாங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு தென்னை விவசாயிகளுடைய சார்பிலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொப்பரையை வந்து ஐம்பத்தொம்போது ரூபா ஐம்பது பைசாவுக்கு வந்து கவர்மெண்ட்டேவும் இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் டிபார்ட்மெண்ட் மூலியமா அந்த கொப்பரை கொப்பரையை கொள்முதல் பண்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதனால வந்து தென்னை விவசாயிகள் பெருவாரியாக ம மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. இதை வந்து நடைமுறைப்படுத்துகிற அம்மா அவங்களுக்கு, இதை அறிவிப்பு செய்த அம்மா அவங்களுக்கு தென்னை விவசாயிகள் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.